மெடிக்கல் ஆன்லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல நிறைய மருத்துவ குறிப்புகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில பூசணிக்காய் விதையில இவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி தான் டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள்லாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நீங்க மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூசணிக்காய் விதைகள்ல இருக்க நல்ல விஷயங்கள் நம்ம உடம்புல இருக்க பெரும்பாலான பகுதிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. சிறுநீரகமா இருக்கட்டும், இதயம் சம்பந்தப்பட்ட உறுப்புகள், அது மட்டும் இல்லாம ஒரு சில புற்றுநோய்கள்ல இருந்து கூட நம்மள காக்குது. இந்த விதைகளை சுலபமா நம்மளோட உணவுல கலந்து சாப்பிட முடியுங்க. அதுல நல்ல கொழுப்பான மெக்னீசியம் மற்றும் ஜிங்க் இருக்கு. இதனாலேயே பூசணிக்காயோட விதைகள் மிகவும் ஆற்றல் வாய்ந்ததாகவும் கருதப்பட்டுட்டு வருது. நீங்க உங்களோட மனசுல நம்ம ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும்ப்பா, போற காலத்துல நோய் நொடி இல்லாம போகணும்ப்பா அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கடைபிடிக்க வேண்டிய முக்கியமானது இந்த பூசணிக்காய் விதைகளை உங்களோட உணவுல சேர்த்துக்கிறது தான். இந்த பூசணிக்காய் விதைகள்ல மெக்னீசியம் ரொம்பவே நிறைய இருக்கனால எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. எலும்புக்கு தேவையான ஒரு முக்கியமான மினரல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மெக்னீசியம் தான். இந்த மெக்னீசியம் நிறையவே இருக்கு இந்த பூசணிக்காய் விதைகள்ல. அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல இருக்க சர்க்கரையோட அளவை சீராக்கி நீரிழிவு நோயிலிருந்துமே நம்மள காக்குறதுக்கு இந்த பூசணி விதைகள் ஹெல்ப் பண்ணுதுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின் ஏ இதெல்லாம் இருக்கனால நம்மளோட உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வேதி பொருட்கள் எல்லாம் எதிர்க்கிற சக்தியை இது நமக்கு கொடுக்குது. நம்ம டெய்லியும் பூசணிக்காய் விதைகளை சாப்பிட்டுட்டு வந்தாலே போதுங்க. அடிக்கடி வர ஜலதோஷமா இருக்கட்டும், காய்ச்சலா இருக்கட்டும், இதுல இருந்து கூட நம்ம தப்பிச்சுக்கலாங்க. சிலருக்கு சரியான நேரத்துல தூங்குறது அப்படின்றது ஒரு பெரும் கேள்விக்குறியாவே இருக்குங்க. இந்த பூசணிக்காய் விதைகள்ல மெக்னீசியம் இருக்கனால இன்சோம்னியா போன்ற தூக்கமின்மை வியாதிகள்ல இருந்து கூட நம்மள விடுவிக்குது. பூசணிக்காய் விதைகளை நம்மளோட உணவுல கலந்து சாப்பிடுறனால பசியின்மை அப்படின்றது இல்லாம நம்மளோட வயிறு எப்பயுமே ஃபுல்லா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குங்க இந்த பூசணிக்காய் விதைகள். அதனால தேவையில்லாத நேரத்துல நம்ம ஜங்க் ஃபுட்லாம் எடுத்துக்கிறத இந்த பூசணிக்காய் விதைகள் சாப்பிடுறது மூலமா கூட அவாய்ட் பண்ண முடியும். பூசணிக்காய் விதைகள்ல இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட், மெக்னீசியம், அது மட்டும் இல்லாம ஃபேட்டி ஆசிட், இது எல்லாமே இதய துடிப்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இது நம்ம ரத்தத்துல இருக்க கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்குது, நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தவும் செய்யுது. நம்மளோட ஹார்ட் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு பூசணி விதைகள் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த பூசணி விதைகளை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு கேக்குறீங்களா? பச்சையாவும் சாப்பிடலாங்க, இல்ல வறுத்தும் சாப்பிடலாம், இல்ல நாம செய்யற உணவுப் பொருட்கள்ல கலந்தும் சாப்பிடலாம். ஆனா டெய்லியும் நம்மளோட உணவு பட்டியல்ல இந்த பூசணிக்காய் விதைகள் இருக்கணும். இருந்தா நமக்கு கிடைக்கிற பலன்கள் அளவே இல்லாததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.